வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து எஸ் லலிதா குமாரி அப்படிங்கிறவங்க ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. அவங்க பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க சின்ன வயசுலேயே காலேஜில் படிக்கும் போதே காதல் திருமணம் பண்ணியிருக்காங்க. பெற்றோரை எதிர்த்து காதல் திருமணம் பண்ணியிருக்காங்க. அவங்க தேர்ந்தெடுத்த பையனை பொறுத்தவரையிலும் தனிப்பட்ட முறையில் பார்த்தா நல்லா தான் இருந்திருக்குது. ஆனால் இருந்தாலும் அதை காதல் திருமணம் வந்து 3 மாதத்தில் தோல்வி அடைஞ்சிருச்சுங்க. 1.5 வருஷமாக காதலிச்சு திருமணம் பண்ணியிருக்காங்க படிப்பு முடியும் போது. அதுக்கப்புறம் அவங்க பிரிஞ்சு வந்து தாய் தகப்பனோடு இருந்து இப்போ ஒரு வேலைக்கு போயிட்டுருக்குறாங்க. இவங்க பேரை பாருங்கள். இவங்க பேர் வந்து பார்த்திங்கன்னா எஸ் லலிதா குமாரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து 37ல் இருக்குங்க. எஸ் லலிதா குமாரி அப்படின்ட்டு 37ல் நியூமராலஜி படி இருக்குது. இவங்களுடைய பிரவீன் நம்பர் பாருங்கள், 68ல் இருக்குங்க. இந்த 68ல் வந்து பிரவீன் நம்பர் இருக்கலாமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சில ஜாதகங்களுக்கு இருக்கலாம். ஒரு 90% வந்து இருக்கக்கூடாது. ஆனால் சில குழந்தைகளுக்கு சில ஜாதகங்களுக்கு வந்து 68 தாராளமாக இருக்கலாம். ஒன்றும் தப்பு பண்ணாதுங்க. ஏன்னா இது வந்து சனி சுக்கிரன் ஆதிக்கம். சனியும் நல்லா இருந்து சுக்கிரனும் நல்லா இருந்தால் பிரச்சனை இல்லைங்க. இல்லைன்னா என்ன ஆகிடும்னா தவறான முடிவுகளை திருமண வாழ்க்கையில் எடுக்க வைக்கும். சுக்கிரன் வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து ஆண்களுக்கு சுக்கிரன், பெண்களுக்கு செவ்வாய்ன்னு நம்ம சொல்கிறோம். பட் இருந்தாலும் பெண்களுக்கு வந்து சுக்கிரனுடைய சனி வந்து ஜாதகத்தில் கண்டிப்பாக சேரக்கூடாது. அப்படி சேர்ந்துச்சுன்னு சொன்னால் அது என்ன ஆகும்னா மனசில் வந்து சில விதமான கற்பனைகளை தோற்றுவிச்சு ஒரு கெட்ட விஷயங்கள், கெட்ட ஒரு எண்ணங்கள் உடையவர்களோட பழக்கங்களை சேர்த்துக்கிற மாதிரி இருக்கும். தவறான முடிவுகள் எடுக்கிற மாதிரி இருக்கும். தவறான தொடர்புகளை ஏற்படுத்தும். இதனால என்ன ஆகிடும், வாழ்க்கையுடைய பாதை வந்து திசை மாறி போய்விடும். இப்போ அப்படி தான் ஆகிப்போச்சு இவங்க கதை வந்து என்னென்னா ரொம்ப பெரிய ஏமாற்றம் இவங்களுக்கு. சின்ன வயசுலேயே ஒரு 22 வயசுலேயே காதல் வயப்பட்டு, போய் 20 வயசில் காதல் வயப்பட்டு 22 வயசில் திருமணம் பண்ணி 23வது வயசில் பிரிஞ்சுட்டாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வி, மனத்தோல்வி. இது எப்படின்னா அடுத்தவங்களுடைய வாழ்க்கையிலும் இது வந்து குத்திக்கிட்டே இருக்கும். என்னதான் சொன்னாலும் இயல்பாக இருக்க முடியாது. ஸோ இந்த திருமணம், காதல் திருமணம் அப்படின்னு எடுக்கும்போது ரொம்ப முக்கியமாக அதை கவனிக்கணுங்க. முன்கூட்டியே இந்த மாதிரி பேர் இருந்தால் மாற்றி அமைச்சுக்கிறது நல்லது. இப்போ அவங்களுக்காக அவங்களுடைய பேரை வந்து மாற்றி அமைச்சிருக்கோம். பாருங்கள் எப்படி அமைச்சிருக்கோன்னா எஸ் லலிதா ஜெயக்குமாரி அப்படின்னு மாற்றிருக்கோம். இது வந்து இந்த எஸ் லலிதா ஜெயக்குமாரிங்கிறது 41லையும் 55லையும் இருக்குது. 41ங்கிறது புதனுடைய ஆதிக்கம், 55ங்கிறது சூரியனுடைய ஆதிக்கம். இப்படி மாற்றி அமைச்சாச்சுன்னா அடுத்தது அவங்க தேர்ந்து எடுக்கக்கூடிய மணமகன் வந்து நல்ல மணமகனாகவும் அவங்க வாழ்க்கை வந்து சுவையாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதனால் பேரில் வந்து இந்த கேது ஆதிக்கம், சந்திரன் ஆதிக்கம், அதுக்கப்புறம் வந்து சனி சுக்கிரனாதிக்கம்லாம் வரக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணணும். இப்போ சந்திரனாதிக்கத்தில் வந்து 83ஆம் எண் வந்து ரொம்ப விசேஷமான எண். ஆனால் அதே நேரத்துக்கு வந்து 38 வந்து விசேஷம் அல்லாத எண். ரொம்ப கவனிக்கணுங்க. அந்த 83 ஜாதகத்து கட்டத்தில் எந்த இடத்துல விழுகுதுன்னு பார்க்கணும். ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் வந்து, அதாவது கும்பத்திலையா மகரத்திலையா மேஷத்துலையான்னு ஒவ்வொரு கால்குலேஷன் இருக்குது. அந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட நட்சத்திர சாரத்தில் வந்து விழுகும் பொழுது அந்த எண் வந்து அவங்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டத்தை அள்ளித்தருவதாக அமைகிறது. இப்போ நியூமராலஜி படி பார்த்தீங்கன்னா 44 ஒரு மோசமான எண்ணுங்க. ஆனால் 44ல் ஜெயிக்கக்கூடிய ஜாதகங்கள் நிறையா இருக்குது. ஸோ அதுபோல் இவங்களுக்கு வந்து 68 வந்து இவங்க வாழ்க்கையை வந்து திசை மாறி விட்டுருச்சு. அவங்க மனம் வந்து ஒரு தேவையில்லாத விஷயங்களை லைத்து இப்போ அவங்க வாழ்க்கையை ரொம்ப இடர்பாடுகளுக்கு இடையில இப்போ தான் ஒரு மாதிரி செட்டில் ஆகுறாங்க. இப்போ இந்த பேர் மாற்றத்துக்கு பின்னாடி இவங்களுடைய திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையும். அன்னையின் அருளால் இவங்களுடைய லலிதா குமாரியுடைய வாழ்க்கை மிக சீரும் சிறப்புமாக அமைய வேண்டும் என்று அன்னையை வணங்குகிறோம். இப்போ வந்து இன்னைக்கு உள்ள ஒரு சுவையான குறிப்பு என்ன அப்படின்னா, பிறரால் ஏற்படும் கணவன் மனைவி சண்டை தீர. இப்போ கணவன் மனைவிக்குள்ளே இயல்பாக வர சண்டை வேறு, வேறு யாராவது இருக்காங்க தேர்ட் பர்சனால் ஏதாவது தூண்டி விட்டு தூண்டி விட்டு சண்டை வந்துகிட்டே இருக்குங்க. பாரு அந்தம்மா நல்லா சமைக்கிறாங்க, நீ சமைக்க மாட்டேங்கிற, பாருங்கள் அவங்க சுறுசுறுப்பாக இருக்கார், நீ சுறுசுறுப்பாக இல்லைன்னா மனைவி கணவரை கேட்க இந்த மாதிரிலாம் வரும். அதுக்கு அந்த சண்டை தீர என்னென்னா, வெள்ளிக்கிழமை மாலை 8லேருந்து 9 மணிக்குள்ளே வள்ளி தெய்வயானையுடன் கூடிய முருகரை வணங்கி பால் பாயாசம் நைவேத்தியம் செய்து மறுநாள் காலைல சனிக்கிழமை வந்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபடணும். இல்லை அபிஷேகம் கூட செய்யலாங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ராத்திரி 8லேருந்து 9 மணிக்குள்ளே முருகன் வள்ளி தெய்வானைக்கு அர்ச்சனை பண்ணணும். கொஞ்சம் கோயில் மூடுறாங்கன்னா கொஞ்சம் முன்னாடி பண்ணிடலாம். மறுநாள் காலைல சனிக்கிழமை அன்னைக்கு சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யணும். இல்லை முடிஞ்சால் அபிஷேகம் கூட செய்யலாம்.